ஆறு மணிக்கு இந்த பொண்ணை எழுப்பி அம்மா வீட்டு வேலை எல்லாத்தையுமே செய்ய வைக்கிறாங்க. இதனால அந்த பொண்ணு வீட்டு வேலைகளை பார்த்துட்டு இருக்கும்போது தம்பி பத்து மணிக்கு எந்திரிச்சு வரான். அப்ப அம்மா சொல்றாங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதனால நல்லா தூங்க வேண்டிய தானேப்பான்னு சொல்லும்போது பையன் சொல்றான், இன்னைக்கு கிரவுண்ட்ல மெச் இருக்குமா, அதனால தான் சீக்கிரம் எந்திரிச்சிட்டேன்னு சொல்லும்போது அக்கா சொல்றா, என்ன காலையிலேயே ஆறு மணிக்கு எழுப்புற, அவன் பத்து மணிக்கு எழுப்பி வரான், லேட்டா எழுப்பி வரான்னு சொல்றியே, இதெல்லாம் நியாயமான்னு சொல்லும்போது அம்மா சொல்றாங்க, அவன் கடைசி பையன் தானே, அதனால செல்லமா தான் இருப்பான்னு சொல்லிட்டு பையனுக்கு டீயை கொடுத்துட்டு பையனை வந்து கிரிக்கெட் விளையாடுறதுக்காக அனுப்புறாங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாளாவது பையன் சொல்றான், அம்மா இன்னைக்கு என்னோட ஃப்ரெண்டுக்கு வந்து பிறந்த நாள், அதனால நான் போயிட்டு வரணும்னு சொல்லும்போது அம்மா சொல்றாங்க, இந்தாப்பா இதுல ஐநூறு ரூபா பணம் இருக்கு, உன் ஃப்ரெண்டு கிஃப்ட் வாங்கி கொடுன்னு சொல்லும்போது அக்கா சொல்றா, அவன் பார்ட்டி பண்றதுக்கு நீ ஏன் பணம் கொடுக்குற, இன்னைக்கு ஏதாவது பிரச்சனை இழுத்துட்டு வரப்போறான்னு சொல்லும்போது தம்பி சொல்றான், அப்படியெல்லாம் ஒன்னும் ஆகாதுமா, நான் போயிட்டு வரேன்னு. அப்ப அம்மாவும் அப்படியெல்லாம் ஆகாது, ஹெல்மெட் போட்டு பத்திரமா போப்பான்னு சொல்லிட்டு பையனை அனுப்பி வைக்கிறாங்க. இப்படி அடுத்த நாள் வந்து அக்கா சொல்றா, நேத்து அவன் பிறந்த நாள் வீட்டுக்கு போனா அதே மாதிரி நானும் என்னோட ஃப்ரெண்டோட பிறந்த நாள் வீட்டுக்கு போறேன், அதனால நான் போயிட்டு வரேன்னு சொல்லும்போது அம்மா சொல்றாங்க, நீ தனியாலாம் போத்தவல, தம்பியும் கூட்டிட்டு போன்னு சொல்லும்போது அக்கா சொல்றா, அவன் எல்லாம் வேணாம், நான் தனியாவே போய்க்கிறேன், அங்க வந்தான்னா என்ன வாடி போடின்னு ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி அசிங்கமா பேசுவான்னு சொல்லும்போது அம்மா சொல்றாங்க, அவன் வராட்டி பரவாயில்ல நான் வரேன்னு. அப்ப அக்கா சொல்றா, பரவாயில்ல விடு, நான் அவனையே கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறா. இப்படியே சில நாட்கள் கழிச்சு காட்டுறாங்க. இந்த பொண்ணுக்கும் பாத்தீங்கன்னா மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க. இதனால இந்த பையன் அக்கா கூட பேசாம போயிடுறான். இப்படியே சில மாதங்கள் கழிச்சு இந்த பொண்ணுக்கும் பையனுக்கும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப அக்கா சொல்றா, கல்யாணம் ஆகி புருஷன் வீட்டுக்கே நான் போறேன், வீட்டுல இருக்கும்போது தான் சண்டை போட்டுக்கு இருப்பான், வழி அனுப்ப கூட வரமாட்டானான்னு சொல்லிட்டு தம்பியை தேடிட்டு போகும்போது தம்பி பாத்தீங்கன்னா மாடியில உட்காந்து அழுதுக்கு இருக்கான். இதை பார்த்து அக்கா சொல்றா, வீட்டை விட்டே நான் போறேன்டா, இன்னும் என் மேல என்னடா கோபம், வீட்டுல இருக்கும்போது தான் என்ன பிசாசுன்னு சொல்லி திட்டுவேன்னு சொல்லும்போது தம்பி சொல்றான், உன் மேல கோபம்லாம் இல்லக்கா, நீ பிசாசெல்லாம் இல்ல, நீ தான் அந்த வீட்டுல இருக்க தேவதை கடவுள்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி அழுகுறான். இதெல்லாம் பார்த்தா மாப்பிள்ளையும் ஒரு மாதிரி ஆகிடுறாரு. அதுக்கப்புறமா தம்பி சொல்றான், எங்க அக்காவை பத்திரமா பாத்துக்குங்கன்னு சொல்லிட்டு அக்காவை பாத்தீங்கன்னா வழி அனுப்பி வைக்கிறான். சோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிருங்க.